முதல்ல இந்த வஜ்ராசனத்துடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா உடம்பை பார்த்தீங்கன்னா வஜ்ரம் போல காக்குங்க. இந்த ஒரே ஒரு ஆசனம் பார்த்தீங்கன்னா பல உடல்கள் வந்து பல உடம்புல வந்து பல டிசீஸ்களை வந்து போக்கக்கூடிய வல்லமை பெற்றதுங்கய்யா. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான ஆசனத்தை நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. தினசரி இந்த வஜ்ராசனம் ஐந்து நிமிடம் நம்ம போட்டாலே உடல்கள் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதற்கப்புறம் நம் யோக கலையிலேயே சாப்பிட்ட பிறகு போடக்கூடிய ஆசனம் ஒரே ஒரு ஆசனம் வஜ்ராசனம் ஒண்டிதானாங்க. இந்த வஜ்ராசனம் போடும் பொழுது மீண்டும் நான் சொல்லுகிறேன், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஆக்டிவிட்டிஸ் ஆகுங்க. அதற்கப்புறம் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு சிறந்த ஆசனமாக இந்த வஜ்ராசனம் வஜ்ராசனம் போற்றப்படுகிறது. அதற்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணிமார்களுக்கும் இந்த ஆசனம் சிறந்த ஆசனமாக கருதப்படுகிறதுயா. அப்படியே இந்த ஆசனத்திலேயே நம்ம தியானம் பண்ணலாம். இந்த ஆசனத்துல ஒரு ஐந்து நிமிடம் தினசரி உட்கார்ந்து வந்துட்டீங்கன்னா மூட்டு வலின்றது லைஃப் லாங் வரவே வராதுங்க. கால் பாத வெடிப்பு, கால் வலி, மூட்டு வலி, ஆ ஓகே மூட்டு வலி முடிச்சிடுறேன்.
சாமி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிற்கிறீங்க, அவர் மெடிடேஷன்.
அதுக்கப்புறம் இந்த ஒரு சில லாஃபிங் தெரப்பி நான் சொல்றேன் பாருங்க. ஆஹா ஊர்ல பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா வாய் விட்டு இந்த மாதிரி வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போனாங்க. இதில் முதல்ல செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட். அப்புறம் தியான நிலை. தியான நிலையில் சின்முத்திரை. இந்த சின்முத்திரை எதற்கு பண்றோம்னா சிவனுடைய முத்திரை என்று சொல்வார்கள். அற்புதமாக இந்த சின்முத்திரை மைண்ட் ரிலாக்ஸேஷன், டென்ஷன், சுகர் எல்லாமே சரியாகும் இந்த ஒரு முத்திரையில. நன்றிங்க.